Sardar 2 shooting ஸ்பாட்டில் நடிகர் கார்த்தி விபத்தில் சிக்கிற சம்பவம் பல பேர் மத்தியில் அதிர்ச்சி சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதோட விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராக வலம் வரக்கூடியவர் தான் நடிகர் கார்த்திக். கைதி, பொன்னியின் செல்வன் சொல்லி இவர் நடிப்பில் வெளியான திரைப்படம் எல்லாமே ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக வெளிவந்திருக்குது. இந்த நிலையில கடந்த 2022 வருஷம் வெளியான திரைப்படம் தான் சர்தார். PS Mithran இயக்கின்ற இந்த படத்தில் லைலா, ரஜிஷா விஜயன், ராஷி கண்ணான்னு சொல்லி பல பேர் நடிச்சிருந்தாங்க. GV Prakash Kumar இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தார். அப்பா மகன்னு சொல்லி கார்த்திக் டபுள் ஆக்ஷன் இந்த படம் நடிச்சிருந்தாரு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைச்சது. உளவாளியா இருக்கக்கூடிய கார்த்தி ஒரு கட்டத்தில் தேச துரோகி அப்படின்னு முத்திரையிடப்படுறாரு. இருந்தாலும் அவர் தேச நலனுக்காக எந்த அளவுக்கு முக்கியமான தியாகங்களை செஞ்சார் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட முதல் பாகத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்ச நிலையில இப்போ இரண்டாம் பாகம் வெளியாகிட்டு இருக்கு. PS Mithran உருவாகக்கூடிய இந்த படத்துல SJ Surya, Malavika மோகனன் சொல்லி நிறைய பேர் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கு இரண்டாம் பாகத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறாரு. மக்கள்கிட்ட சர்தார் 2 படத்துக்கு நல்ல எதிர்பார்ப்பு ஏற்பட்ட இந்த நிலையில ஷூட்டிங்கும் பரபரப்பாக நடந்து வந்துட்டு இருக்குதான். எக்கச்சக்கமான மாநிலங்கள்ல இந்த படத்துக்கான ஷூட்டிங் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த படத்துக்கான ஷூட்டிங் மைசூர்ல நடந்துகிட்டு இருக்கப்ப இந்த படத்துக்கான ஷூட்டிங்ல சண்டை காட்சிகள் படமாக்கப்பட்டு வந்திருக்கு. அப்ப நடிகர் கார்த்திக்கு காலில் காயம் ஏற்பட்டிருக்குதான். காலில் வீக்கம் இருந்த நிலையில கார்த்தி உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்காரு. அங்கே அவரை பரிசோதனை செஞ்ச மருத்துவர்கள் ஒரு வாரம் ஓய்வெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், இதனால படப்பிடிப்பை பற்றி கலந்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் மருத்துவர்கள் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஷூட்டிங்கை ரத்து பண்ணிட்டு ஒட்டுமொத்த படக்குழுவும் சென்னை திரும்பியிருக்காங்களாம். இந்த வருஷம் முடியறதுக்குள்ள சர்தார் 2 படத்தை திரைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியும் ஷூட்டிங் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட 80% இந்த படத்துக்கான ஷூட்டிங் முடிஞ்சிருச்சாம். இந்த நேரத்தில் கார்த்திக்கு காலில் காயம் ஏற்பட்ட விஷயம் ரசிகர் மத்தியிலும் படக்குழு மத்தியிலும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. காலில் காயம் ஏற்பட்டதால படத்தை வந்து திரைக்கு கொண்டு வர முடியுமாங்கிற கேள்வி எழுந்திருக்குது. இருந்தாலும் காயம் வந்து ரொம்ப சின்னது அப்படிங்கிறதால கொஞ்ச நாள் ஓய்வுக்கு அப்புறமா மறுபடியும் கார்த்தி சர்தார் 2 படப்பிடிப்பில் கலந்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல் வெளியே வந்திருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் AGS entertainment தயாரிப்பு உருவான திரைப்படம் தான் டிராகன். பிரதீப் ரங்கநாதன் நடிச்சக்கூடிய இந்த திரைப்படம் இப்போ வசூல் ரீதியாக நிறைய சாதனைகளை படைச்சு வந்துட்டு இருக்குதான். கிட்டத்தட்ட 10 நாட்களில் இந்த திரைப்படம் 100 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு. அதுலேயும் லாஸ்ட் வீக்கெண்ட் இந்த படத்துக்கான கலெக்ஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ அதுக்கும் ஒரு படி மேலே போய் 11 நாட்களில் இந்த திரைப்படம் எவ்வளோ வசூல் செஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்களாம். அதாவது 11 நாட்களில் இந்த திரைப்படம் 110 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்குதாம். 10 நாட்களில் 100 கோடி ரூபாய்னா அப்போ 11 நாட்கள் 110 கோடி ரூபாய். ஒரு நாளில் மட்டும் தோராயமாக இந்த படம் 10 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்க விஷயம் படக்குழு மத்தியில் சந்தோஷத்தையும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. இன்னும் ஒரு மாத காலம் இந்த திரைப்படம் மறுபடியும் திரையரங்கில் ஓடுச்சுன்னா குறைஞ்சது 150 கோடி ரூபாய் வசூல் செய்யும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.